பேசுகின்ற அத்தனை உறவுகளுக்கு இன்ன வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்றைய நாளில் வந்து இலங்கையில் ஒரு செய்தி ஒன்று பிரசூரிக்கப்பட்டிருந்தது ஆய்வுகள் சம்பந்தமான செய்தி தான் அதாவது பன்னெண்டு வயதுக்கு மேற்பட்ட டீனேஜ் பிள்ளைகளுக்கு வந்து மன அழுத்தம் நான்கில் ஒருவருக்கு வந்து மன அழுத்தம் ஏற்படுவதாக வந்து உறுதிப்படுத்தப்பட்டு இந்த செய்தி வழிகொணரப்பட்டிருக்கின்றது அந்த வகையில் வந்து இன்றைக்கு வந்து அந்த மன அழுத்தம் வருவதற்கான ஐந்து காரணங்கள் பற்றியும் இதுல குறிப்பிட்டிருந்தார்கள் அதில் வந்து மிகவும் பாரதூரமான ஒரு காரணம் என்ன என்று பார்க்க போனமன்றா இலங்கையில் இருக்கின்ற அதிகமான கல்வியின் அழுத்தம் என்று இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது உண்மையாகவே வந்து இன்றைக்கு இலங்கையில் வந்து அதிகமான கல்வியின் அழுத்தம் காரணமாக பல்வேறுபட்ட பிள்ளைகள் வந்து பாடசாலை இடைவெளிகளை வந்து இவர்கள் மேற்கொள்கின்றார்கள் அதே போல் போதைப் பொருள் பாவனை அதே போல் தவறான பழக்க வழக்கங்கள் என்று இப்படி அடுக்கி கொண்டே போகலாம் இந்த கல்வியின் அழுத்தம் காரணமாக உண்மையாகவே மீண்டும் மீண்டுமாக நம்ம திருப்பி திருப்பியும் பார்க்க போனோம்னா இன்றைக்கி பாடசாலைகளில் வரவு வீதம் வந்து சரியாக குறைவடைந்துருக்கின்றது அதே போல் பா பிள்ளைகள்கிட்ட ஏன் பாடசாலைக்கு போகலான்னு கேட்டால் பாடசாலையில் இவங்களுக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லை படிப்பி படிப்பிக்கிற டீச்சர் படிப்பிக்கிற பாடம் சார் படிப்பிக்கிற பாடம் வந்து எங்களுக்கு தெளிவாக விளங்குதில்லை என்று கூட சொல்கிறாங்க அதே போல் போகின்ற மாணவர்களிடம் கேட்டு பார்த்தால் இதை விடயத்தை அவர்கள் சொல்லுகிற விடயம் வீட்டில் இருக்கின்ற அழுத்தம் கட்டாயமாக பாடசாலைக்கு செல்லத்தான் வேண்டும் ஆம் கட்டாயமாக பாடசாலைக்கு செல்லத்தான் வேண்டும் அதே போல் பாடசாலைக்கு சென்று வந்தால் மிக மிக கட்டாயமாக வந்து நீ மேலதிக வகுப்புக்கு செல்லத்தான் வேண்டும் என்று பணிக்கப்படுகின்றார் இதன் காரணமாக பாடசாலைகளில் ஒழுங்காக பாடங்கள் தெளிவாக பிள்ளைகளுக்கு கற்பிக்கப்பட்டால் ஏன் மேலதிக வகுப்பை நாடிச் செல்கின்றார்கள் என்பது வந்து எனக்கு மட்டுமல்ல பெற்றோர்கள் அனைவருக்குமான ஒரு கேள்வியாகத்தான் இருக்கின்றது அந்த வகையில் வந்து இன்றைக்கு இந்த மேலதிக வகுப்பு காரணமாக பாடசா பாடசாலை விட்டு வந்த பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் ஒழுங்காக சாப்பிடுவதில்லை மதிய உணவு உட்கொள்வதில்லை அதே போல் வந்து அவர்களுக்கு ஒரு என்ன சொல்கிற ஒரு இடைவேளை இல்லை என்று தான் சொல்லலாம் அவர்கள் ஓடி ஆடி விளையாடுவதற்கான நேரம் இல்லை கடந்த காலங்களில் ஒரு முப்பது வருஷத்துக்கு முதல் பார்த்தீங்கன்னா சொன்னால் எப்படியும் இந்த மைதானங்களை பார்க்கும்போது நிரம்பி வழியும் பின்னேறம் ஐந்து மணி ஆகினால் நிரம்பி வலியும் ஆனால் பாடசாலைகளுக்கு ஒழுங்காக பிள்ளைகள் சென்றிருந்தார்கள் போய் வந்திருந்தார்கள் இதெல்லாம் வரவெல்லாம் சரியாக இருந்தது ஆனால் இன்றைய காலகட்டத்தில் வந்து மைதானத்தில் விளையாடுவதை கூட பிள்ளைகள் இல்லை மைதானம் வெறிச்சோடி காணப்படுகின்றது பிள்ளைகளுக்கு அதிகளவான மன அழுத்தம் அதிகளவான கல்வி சுமை இதன் காரணமாக பல்வருபட்ட பிள்ளைகள் வந்து ஒரு நல்ல ரிசல்ட் எடுக்க முடியலைண்ட கிளாஸுக்கு போய் வருஷா வருஷம் கிளாஸுக்கு போய் கஷ்டப்பட்டு அம்மா அப்பா திட்டி நீ நான் கூட காசை கொட்டுற நீ படிக்கலையா படிக்க மாட்டியான்னு சொல்லி திட்டக்குள்ள அந்த பிள்ளை நல்ல ரிசல்ட் எடுக்கலாட்டி நாளை இப்படி பல்வேறுபட்ட சம்பவங்கள் வந்து இலங்கையில் பதிவாகி இருக்கின்றது தற்கொலை முயற்சிகள் அதே போல் தற்கொலை செய்திருக்கின்றார்கள் பல மாணவர்கள் இதுக்கெல்லாம் காரணம் அதிக அளவான மன அழுத்தம் என்பதனை வந்து இந்த ஆராய்ச்சியாளர்கள் அறிவுபூர்வமாக முடிவு செய்திருக்கின்றார்கள் அதாவது ஆதாரபூர்வமாகவும் கூட இதனை முடிவு செய்து இங்கே வெளியிட்டிருக்கின்றார்கள் என்று தான் சொல்லலாம் இன்றைக்கு ஓயல் எழுதுகிற பிள்ளைகளுக்கு வந்து பல்வேறு வீட்டு பாடசாலைகளில் வந்து வாட்ஸ்அப் மூலமாக வந்து பல்வேறு பாடத்திட்டங்களை அனுப்புகிறார்கள் காலையில் நீ எழுதி வரணும் வகுப்புக்குன்னு சொல்லி சில பிள்ளைகள் எழுதலாட்டி அந்த ஸ்கூலுக்கே போகிறதில்ல இன்றைக்கி ஓயல் பிள்ளைகளை எதிர்நோக்க போனாலும் அதிகளவான சுமை இந்த அதிகளவான சுமைமையாக போய் வந்து நைனே எடுக்க வைக்குமா இல்லாட்டி ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் எடுக்க வைக்குமா அந்த புள்ளை நல்ல ஒரு ரிசல்ட் எடுக்கலாட்டி அவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சு அப்போ அந்த புள்ளை என்னத்தை யோசிக்கும் ஒரு பெரிய ஒரு மன அழுத்தம் தானே இதை கொஞ்சம் ஆசிரியர்கள் விளங்கி கொள்ள வேண்டும் அன்பாக அந்த பெற்றோர்களை நீங்களும் சற்று கொஞ்சம் பிள்ளைகளுக்கு இடமளியுங்கள் ஞாயிறு தினங்களில் பிள்ளைகளை மேலதிக வகுப்புக்கு அனுப்பாதீர்கள் என்னென்னு சொன்னால் அந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு லீவு அந்த ஞாயிற்று அந்த கிழமையிலையாவது எங்கேயாவது ஒரு இடத்த ஒரு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு அது அவங்களுக்கு ஒரு உதவியை செய்யுங்க என்று நான் இந்த இடத்துல கூறிக்கொள்கின்றேன் ஒவ்வொரு பிள்ளைகளிடமும் நீங்கள் கருத்து கணிப்பு கேட்டால் நிச்சயமாக உங்களுக்கு இவ்வாறான பதில்களைத்தான் அவர்கள் கூறுவார்கள் கூறுவார்கள் என்று நான் கூறுவேன் தயவு செய்து பிள்ளைகளுக்கு ஒரு சந்தோஷமாக இருப்பதற்கு அவர்களுக்கு ஒரு இடம் அளியுங்கள் அவர்கள் விளையாடுவதற்கு ஒரு நேரத்தை கொடுங்கள் கட்டாயமாக மிக மிக கட்டாயமாக அவர்கள் மன அழுத்தத்தில் இருந்து விடுவது விடுபடுவதற்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுங்கள் தயவு செய்து அனைவரும் கவனத்தில் கொள்ளுமாறு இந்த இடத்தில் வேண்டிக் கொள்கிறேன் நன்றி